கீர்த்தித் திருஅகவல்.
வார் பெருந்துறை செல்வன் ஆகி கருவார் சோதியில் கரந்த கள்ளமும் பூவலம் அதனில் பொலிந்து நிதருளி பாவநாசம் ஆக்கிய பரிசும் தண்ணீர் பந்தர் சயம்பெற வைத்து நன்னீர் சேவகன் ஆகிய நன்மையும் விருந்தினன் ஆகி வெண்காடு அதனில் குருந்தின் கீழன்று இருந்த கொள்கையும் பட்டமங்கையில் பாங்காயிருந்தங்கு அட்டமாசித்தி அருளிய அதுவும் வேடுவன் ஆகி வேண்டுருக்கொண்டு காடு அது தன்னில் கரந்த கள்ளமும் மெய்காட்டிட்டு வேண்டுருக்கொண்டு தக்கான் ஒருவன் ஆகிய தன்மையும் ஓரி ஊரில் உகந்து இனிது அருளி பாரிரும் பாலகன் ஆகிய பரிசும்.
அழகு நிறைந்த திருப்பெருந்துறையில் அழியாச் செல்வமாகிய திருப்பெருகு சிவஞானத்தை வழங்க ஆசாரியனாக வந்து அருளி பின் தன் கோலத்தை மறைத்து பின்னர் மூலாதார சோதியில் மறைந்து கொண்டவன் அவ்வருளாளன். திருப்பூவனமென்னும் தலத்தில் பொலிவுற்றிருந்து தன் அடியவர் பாவங்களை அழித்து அருள் செய்தவன். போரில் பாண்டியன் வெற்றி பெறுதல் பொருட்டு அவன் படைகள் சென்ற வழியில் தண்ணீர் பந்தல் வைத்து அவ்வீரர்களின் நீர் வேட்கையை தீர்த்த சிறப்பு உடையவன். அவன் திருவெண்காடு என்னும் ஊரில் குருந்தமர நிழலில் புதியவனாகத் தோன்றி வீற்றிருந்து அருளிய மாண்பு உடையவன். திருப்பட்டமங்கை என்னும் தலத்தில் பொருத்தமாக வீற்றிருந்து அணிமா முதலாகிய எட்டு வகை சித்திகளையும் கார்த்திகை பெண்களுக்கு அருளியவன். அதுவன்றி தான் விரும்பிய வண்ணம் வேடுவக் கோலங்கொண்டு காடு ஒன்றில் நுழைந்து மறைந்தவன். தன் திருவருள் சித்தத்தால் உண்மை உருவை காட்டி பின்னர் தான் விரும்பிய உருவம் தாங்கும் தகுதி உடைய ஒப்பற்ற ஒருவனாகத் தோன்றிய பெரியோன். திரு ஓரியூரில் மகிழ்வுடன் எழுந்தருளி நில உலகத்தினருக்கு தன்னை சிறுபிள்ளை வடிவாகக் காட்டிய சிறப்புடையவன்.